நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய Facereader முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கிறோம். ஆசீர்வாதம். உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, அசரீரி டிவி சேனல் மேல ரொம்ப அக்கறையும் அன்பும் பாசமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, முகலட்சணம் மூலம் பலன்கள் அறிந்து வாழ்க்கையில் வெற்றியில் தேடிக்கொண்டு உலகளாவி பரவி இருக்கும் என் தட்சிணகாளியின் பக்தர்களே, அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சித்திரை பிறந்தது. சித்திரையை பற்றி இதற்கு முன் ஒரு வீடியோ எல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோவில், இந்த நிகழ்ச்சியில ராம ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி அப்படி சொல்லுவாங்க. ஸ்ரீராம ஜெயந்தி சொல்லுவாங்க, ஸ்ரீராம நவமின்னு சொல்லுவாங்க. நவமி என்று பிறந்ததால் ஸ்ரீராம நவமி. அந்த நவமி நட்சத்திரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். நல்லது. இந்த ஸ்ரீராமரை ஏன் வழிபடணும், எப்படி வழிபடணும், இந்த ஸ்ரீராமர் யார் அப்படி தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லுங்க, எத்தனை சொல்லுவாங்க ராம ஜெயம். அந்த ஜெயம் என்ற வெற்றிக்குரிய ஒரு வார்த்தை. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமியை பொருந்தது. இந்த பக்கம் மகாலட்சுமியோட சேர்த்து ராம ஜெயம், இதை மூணு சொன்னாவே வெற்றி அடையும். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு. இந்த ராமர் எப்படி பிறந்தார், எதற்கு பிறந்தார், ஏன் பிறந்தார்ன்றது தான் நமக்கு. ஏன் இப்படி பிறக்கிறாங்க கரெக்ட், இவர் ஏன் பூசிக்கணும் அப்படின்றது ஒரு விதி. அந்த நாள் ஏப்ரல் 6ஆம் தேதி. ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாளில் ராமரை ஏன் வழிபட்டோம்? ராமர் என்றவர் என்ன? ராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரம், மகாவிஷ்ணுவின் அம்சம், வைகுந்தத்திலிருந்து வந்தவர், மனிதராய் பிறந்தவர், ஏன் பிறந்தாரு, இப்படிலாம் நமக்கு நிறைய நம்ம உபன்யாசங்களை கேட்கிறோம். கேட்கறத அதை ஒழுங்குபடுத்தி நினைவுபடுத்தினா நமக்கே அது புரியும். ராமாயணம் மிகப்பெரிய காவியம். அது அத்தனையும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோமா, தெரிஞ்சுக்க முடியுமான்னா அதுக்கு நேரத்தை ஒதுக்கி வருடக்கணக்கில் அதை படித்தாதான் சரியா இருக்கும். அல்லது அதனுடைய அர்த்தங்களை சொல்லத்திற்கு ஆண்டோர்கள் மூலம் அருகில் இருந்தால் நமக்கு தெரியும். ஆனால் ராமாயணம், ராமர் பிறந்தார். ஏன் பிறந்தார்? ராவணனை அழிக்க பிறந்தார்.
ஒரு அசுரன் தவசீலர்களையும் ஞானிகளையும் யோகிகளையும் சித்திரவதை செய்கிறாரு, ஆன்மீகம் வளராத பார்க்கிறாரு, அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டுகளை தேவர்களிடம் போய் சொல்றாங்க. தேவர்கள்லாம் வந்து போய் கடைசியில மகாவிஷ்ணுவோட சொல்றாங்க. மகாவிஷ்ணு ராமராய் அவதரித்தார்னு அர்த்தம். இந்த ஒரு அவதாரம் ஒரு அசுரரை அழிக்க தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா மகாவிஷ்ணு கையில ஒரு சக்கரம் இருக்கு, சுதர்சன சக்கரம். அதுக்கு இணையானது உலகத்துல இல்லைன்று வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது, பாகவதம் சொல்லுது. அந்த சக்கரங்கள், அந்த சக்கரம் என்ன பண்ணும் அப்படின்னா, அப்படி சுழட்டி விட்டா எங்க எதுக்கு அனுப்புறோம் அந்த வேலையை முடிச்சிட்டு மறுபடியும் அந்த கைக்கு வந்து சேர்ந்துடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரம் கொண்ட விஷ்ணு பகவான் மனிதனாய் பிறந்து வாழ்ந்து ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இதெல்லாம் தேவையானா அவர் நினைச்சிருந்தா அந்த சக்கரத்தை விட்டுருந்தா நேராக இலங்கைக்கு போய் ராவணனை வதம் பண்ணிட்டு மறுபடியும் திருப்பி வந்திருக்கும். அப்போ ராமனுடைய அவதாரம் அழிப்பது மட்டுமல்ல, அசுரரை அழிப்பதற்காக ஒரு அவதாரம் எடுக்கல அவர். கைகேயி இப்படிலாம் நிறைய பார்க்கிறோம் ராமாயணத்துல கெட்ட விஷயங்கள். ஆனா கௌசல்யான்ற ஒரு புனித மங்கை அவள் கர்ப்பத்தில் உதிக்க ஒரு பகவான் நினைக்கிறார். ஒழுக்கம், தவங்கள், நெறிகள், சாஸ்திரங்கள் கட்டுப்பட்டு நல்ல ஆட்சியை நடத்துகிற சூரிய வம்சத்தில் வந்த தசரதனுக்கு பிள்ளைகளிலிருந்து யாகங்கள் வளர்க்கிறார். அந்த வேள்வியில் கேட்டு விடைக்காக ராமன் வந்து பிறக்கிறார். பூமாதேவி தன்னுடைய அம்சமான மகளாய் சீதை இந்த உலகத்துல படைக்கும் போது அந்த மகளுக்கு கணவனாக ராமன் பிறக்கிறார். அகலி என்ற ஒரு பெண் முற்ஜென்மத்தில், அதாவது ராமர் பிறப்புக்கு முன்னாலேயே அபவாதம் செய்து செய்யாத குற்றத்துக்கு பழி சுமந்து கல்லாய் சபிக்கப்படுறார். அந்த கல்லாயான பெண்ணுக்கு விமோசனம் என்னன்னு கேட்கும்போது ராமர் ஒருத்தர் வருவார், அவருடைய பாத துளி, பாதம் அல்ல பாத துளி பட்டால் நீ மீண்டும் கல்லா இருக்கிற பெண்ணா மாறுவே அப்படின்னு சொல்றார். அப்படியே வந்தோம்னா சபரி ஒரு மூதாட்டி ஆயிரக்கணக்கான வருஷமா ராமரை நினைச்சு தியானம் பண்றார். ராமர் வருவார், அவர் குரு சொல்லிட்டு போறார், ராமர் நிச்சயம் வருவார், உனக்கு முக்தியை தருவார்னு. முக்தியை தவிர வேற எதுவும் வேண்டதே இல்லை. அப்படிப்பட்ட துறவு மனம் கொண்ட சபரி அன்னை. அப்போ அகலிக்கு முக்தி தரணும், அதுக்காக அவதாரம் எடுக்கணும். சபரிக்கு முக்தி தரணும், அதற்காக அவதாரம் எடுக்கணும். ஜடாயுக்கு முக்தி தரணும், அதுக்காக. எவ்வளவு நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கு பாருங்களேன். உடன் பிறந்த தம்பிகளுடன் தம்பிகளுக்கு பண்பு, பாசம், ஒழுக்கம், நேர்மை, சத்தியம் இதெல்லாம் உணர்த்தணும், அதுக்கு அண்ணனா பிறக்கணும்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் என்ற ஒரு வார்த்தையை உலகுக்கு வாழ்ந்து காட்ட அவதாரம் எடுக்கிறார். ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்று வாழ்ந்து அதற்காக பல தியாகங்களை செய்த மனிதராக பிறக்கிறார். இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்படி நன்மைகளுக்கெல்லாம் ஒரு அவதாரம் எடுத்து தீமை இருக்கின்ற இடத்துல தீமையை அழிக்கிறதுக்கு தான் அவதாரம் பண்றார். அப்ப இப்படி நல்ல விஷயங்கள், அதாவது ராமர் அப்படின்றத விட ராமர் என்ற வடிவத்தை நினைக்கிறத விட ராமா என்ற பெயர் தான் பெருசு. நாமம் சொல்லுவோம். ராமநாமம் உலகத்தில் உயர்ந்தது. எப்படி உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சாதாரண ராமாயணத்துல மேலோட்டமா பார்த்தாவே தெரியும். சீதையை பிரிந்து கானகத்தில் கடந்து தேடிட்டு வராங்க. ஒரு சூழ்நிலை ஆஞ்சநேயரை சந்திக்கிறாங்க. ஆஞ்சநேயர் வாலியை விபீஷணன் அவங்கெல்லாம் நட்பு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ஆனால் இந்த ஆஞ்சநேயர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே குறும்புத்தனங்கள் செய்து, குரங்கு இல்லையா, சின்ன வயசுல நிறைய குறும்புத்தனம் தேவர்களால் சில அந்த கதாயுதத்தில் அடிச்சு தாடையெல்லாம் போய் அப்போ அந்த நல்ல அழகா இருந்த குழந்தை சுந்தரனா இருந்தவன் தான் ஆஞ்சநேயர் மாறப்படுறாங்க. இந்த ஆஞ்சநேய உருவம் கதையால் அடிபட்டதால் வந்தது ராமாயணம் சொல்லுது. அப்படி வரும்போது தேவர்கள் ஒரு இடத்துல சபிக்கிறாங்க, நீ ரொம்ப வாழ்த்தனம் பண்ற, எவ்வளவுதான் வித்தை சூரியனோட பயின்று இருக்கிற எல்லா வேதங்களும் தெரியும் உனக்கு, இருந்தாலும் முக்கியமான அதனுடைய ஞாபக சக்தி இல்லாத போயிடும், அதெல்லாம் மறந்துடும் அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. அஞ்சனாதேவி புலம்புறா, என் மகனும் அழகற்று ஆஞ்சநேயனா இருக்கானே, இந்த மகனை இப்படி சபிக்கிறீங்களே நியாயம்னா, ராம நாமத்தை ஜபித்தால் ராமனை சந்திக்கும் போது அந்த ஞாபகங்கள் மீண்டும் கிடைக்கும் என்ற வரம். அப்போ ராமன் பிறக்காத்துக்கு பண்ணி அவங்களாம் அதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ராமன் ராமான்ற வார்த்தைக்கு என்ன மதிப்புன்னா ரொம்ப எளிமையா சொல்றேன், ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நிச்சயமா தெரியும். ராமனை நினைக்கிறதுக்கோ ராமநாமத்தை சொல்றதோ ரொம்ப வசதி. எப்படி ராமநாமத்தை எழுதியதால் கல் கடலில் மிதந்தது, ராமநாமத்தை ஜபித்ததால் ஆஞ்சநேயர் காற்றாய் வானத்தில் எழுந்து பறந்தார். ராமநாமத்தை ஜபித்ததால் ஆஞ்சநேயன் கடலை தாண்டி இலங்கையை அடைந்தான். ராமநாமத்தை ஜபித்ததால் வாளுக்கு இட்ட தீ தன்னை எரிக்காமல் இலங்கையை எரிக்க வைத்தது. ராமநாமத்தில் ஜபித்ததால் மறைக்கப்பட்டிருந்த சீதையின் இடம் அசோகவனம் என்று அறிந்து சீதையை சந்திக்க நேர்ந்தது.
ராமநாமத்தை ஜபித்ததால் யுத்தகலத்தில் மயங்கி இருந்த அத்தனை ஆத்மாக்களையும் லக்ஷ்மணன் உட்பட அத்தனை பேரையும் எழுப்ப சஞ்சீவி மலையை இமயமலையிலிருந்து கொண்டு வந்து இறக்குனவர். அப்போ ராமர் இதெல்லாம் ஆஞ்சநேயர் செய்யல, ஆஞ்சநேயர் சொல்றாரு, கம்பர் சொல்றாரு, வால்மீகி சொல்றாரு, என்னென்ன ராமநாமம் செய்தது என்று. அப்படிப்பட்ட ராமரை இப்போ வணங்குறது நியாயம் தானே. அதனால ராமநவமி, இந்த நவமியில் ராமர் சிலை இருந்தால் அதை அழகுபடுத்தலாம், புதிய வஸ்திரம் கட்டலாம், வீடை சுத்தப்படுத்தி, பூஜை அறை சுத்தப்படுத்தி, எல்லா தெய்வங்களுக்கும் சந்தன பொட்டிட்டு, குங்கும பொட்டிட்டு, மலர்களால் அலங்கரித்து, வாசனை திரவியங்கள் தெளித்து, நல்ல பட்சணங்கள், இனிப்பு பட்சணங்கள், என்னென்ன நம்ம குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ராமருக்கு தேவையானது. ராமருக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டதோ அதெல்லாம் நம்ம குழந்தைக்கு தேவைப்படுது, அவ்வளவுதான். ஆகையால நல்ல பட்சணங்கள் செய்து லட்டு, மைசூர் பாக், நிறைய பாயசம். பாயசம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாயசத்தில் தானே அவர் உருவானார். தசரத மகாராஜா வேள்வி செய்து தெய்வம் பாயச கிண்ணத்தை குடுவையை கொடுக்க அது மூன்றா பகுத்து கொடுத்து 3 பேருக்கும் 4 குழந்தைகள் பிறந்ததா நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் கதைகள். அப்போ பாயசம் எவ்வளவு முக்கியமானது, திருக்கண்ணமுதுன்னு சொல்லுவாங்க வைணவர்கள். அப்படிப்பட்ட பாயாசம் செய்து நல்ல படையலிட்டு ராமனுக்கு ராமநாமம் ஜபிக்கணும். ஏன்னா ராமா ராமான்னு சொன்னா என்ன வரும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு விடயம் சொல்றேன் இப்போ நான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக மாறும். இது பயனுள்ளதுன்னு தெரிஞ்சா நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, குழுக்களில் பகிருங்க. இது ஒரு ஞானதானமாக இருக்கும், உங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். ராமா ராமான்னு சொன்னா எப்படி நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ராமா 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 என்று நாமம் சொல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், ராமநாமாவளியை நாம் நாளும் சொல்லுவோம். கல்லை கனியாக்கும் ராம நாமம் சொல்லுவோம், முல்லை மலராக்கும் ராமநாமம் சொல்லுவோம். செய்த வினையகல நாமம் சொல்லுவோம், செய்தொழிலும் செழித்தோங்க நாமம் சொல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம். முன்னோர் உரைத்த ராமநாமம் சொல்லுவோம், நாம் முக்காலமும் உணர நாமம் சொல்லுவோம். சீதாபதியின் ராமநாமம் சொல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், நம் சிந்தை சீராக ராமநாமம் சொல்லுவோம். அனுமன் ஜெபிக்கும் ராமநாமம் சொல்லுவோம், நாம் ஆனந்தத்தில் திளைக்க ராமநாமம் சொல்லுவோம். ஆதி மூலமான நாமம் சொல்லுவோம், ராமநாம சொல்லுவோம்.
ஆதி சிவன் ஜெபிக்கும் நாமம் சொல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், ராமா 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 என்ற நாமம் சொல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், ராமநாமாவளியை நாம் நாளும் சொல்லுவோம். எழுதி வச்சுக்கோங்களேன், பாடி பாருங்களேன். டெய்லி ஒரு முறை, தினம் காலையோ மாலையோ சொல்லி பாருங்களேன். அந்த ராமநாமம் உங்களுக்கு எத்தனை வளங்களை கொடுக்கிறது, எத்தனை தடைகளை தகர்த்தெறிகிறது. எப்படி இமயமலை இருக்கிற சஞ்சீவி மலை யுத்தத்துக்கு வந்ததோ அதுபோல நமக்கு தடைகளை அகற்றி வெற்றிகளை கொண்டு வந்து தரும். கடக்க முடியாத அந்த வாழ்க்கை கடலை, பவசாகரத்தை எப்படி ஆஞ்சநேயர் இலங்கை ராமேஸ்வரம் கடந்து போனாரோ அதுபோல் நம்மளை கடக்கிறதுக்கு தோணியாகுமே இந்த ராமநாமம். படகா வருமே, கப்பலா மாறுமே. நிறைய விஷயங்கள். அதனால ராமாயணம் ரொம்ப முக்கியம். அதனால ராமாயணம் படிக்கிறோமோ இல்லையோ ராமநாமத்தை சொல்லலாம். அதை விட விஷ்ணு சகஸ்ரநாமத்துல நம்முடைய பெரியவர் பிதாமகர் சொன்ன விஷயம் என்னன்னா, சிவனே தன் மனைவிக்கு உபதேசிக்கிறதா சொல்றாரு. என்ன? ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வரானன ஸ்ரீராம ராம வரானன ஓம் நமஹிதி. பார்வதி தாய் கேட்கிறார், இந்த 1000 நாமங்களை சொல்லி எப்படி பாமரர்கள் துதிப்பாங்க? எளிமையா இல்லையா? சகஸ்ரநாமம் சொன்னாதான் ராமரை பார்க்க முடியுமான்னா எளிமை. இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா 1000 நாமத்தை சொன்னதுக்கு சமமாகும்னு சொல்லிட்டு சிவபெருமான் உலக மக்களுக்காக பார்வதிக்கு உபதேசிக்கிறார். ஆகையால நல்ல தெய்வீகமான விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். படிப்பவர்கள் படிக்க முடிஞ்சா அறிவும் ஆற்றலும் நேரமும் இருந்தா விஷ்ணு சகஸ்ரத்தை முழுமையாக படிங்க. உண்மையிலே எனக்கு படிக்க தெரியாதுங்க, எனக்கு புரியாதுங்க, எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைன்னா நல்ல விஷயமா ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வரானன ஸ்ரீராம ராம வரானன ஓம் நமஹிதி சொல்லலாமே. எல்லாரும் இந்த ஸ்ரீராம நவமி சிறப்பாக கொண்டாடுங்கள். சந்தோஷமாக நினைத்தது நடக்க, தொட்டது துலங்க எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை வேண்டி ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.